வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு நாள்ல பத்து மணி நேரம் என்பது எத்தனை சதவிகிதம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த கீ பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா ஆன்சர் ஈஸி. என்ன கேட்குறான்? ஒரு நாள்ல பத்து மணி நேரம்ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்டிருக்கான். இதுல மணில இருக்கு, இது ஒரு நாள்னு இருக்கு. அப்போ ஒரு நாளுன்றது இருபத்தி நாலு மணி நேரம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்து மணி நேரம் அப்படின்றது எத்தனை பர்சன்டேஜ்? இதான் கீ பாயிண்ட், கரெக்டா? அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல எத்தனை பர்சன்டேஜ் பத்து மணி நேரம்? இந்த லைன் எழுதிட்டுமா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, எக்ஸோட வேல்யூ தேவை, பர்சன்டேஜ் தேவை. அப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறை பெருக்கணும். இருபத்தி நாலு அசல் இல்லையா, அதனால நூறை பெருக்கிக்கிட்டேன். இதில் பாதி அஞ்சுன்னு வரும், இதில் பாதி பன்னெண்டுன்னு வரும். மறுபடியும் இதில் பாதி என்ன வரப்போது ஐம்பதுன்னு வரும், இதில் பாதி ஆறுன்னு வரும். இதுக்கு மேலே அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். இந்த ஆறில் பாதி மூணுன்னு வரும், இந்த ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சுன்னு வரும். அஞ்சு இருபத்தஞ்சு என்ன? நாலு இருபத்தஞ்சு நூறு, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு வகுத்தல் மூணுங்க. இது ஆன்சரான்னு கேட்டால் இன்னும் சுருக்கணும், சுருக்கலாம். ஓர் மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு. இப்போ மீதி எவ்வளோ இருக்குது? அஞ்சு இருக்குது. ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணுன்னு வரும். மீதி அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா ரெண்டு இருக்கும். மீதி ரெண்டு இருக்கிறதால அந்த கீழே இருக்கிற மூணு இப்படி எழுதிக்கிறேன். அப்போ நாற்பத்தி ஒன்று ரெண்டு பை மூணு சதவிகிதம் இருக்குதா? தோ பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புத்தகத்தில் இருக்கிற எல்லா கணக்குமே நான் வந்து ஷார்ட்கட்டில் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் செகண்டு கிளாஸுங்க டைப் ஒன்றில் ஏ டைப் ஒன்றே தான். அப்போ போன கிளாஸ் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. வீடியோ வந்து கடைசி வீடியோ தான் இருக்கும், சரிங்களா? இது செகண்ட் பார்ட், சரிங்களா? இதுலேயும் பதினஞ்சு கேள்வி இருந்திருக்கேன். இந்த பதினஞ்சு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, நான் முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். பதினாறாவது கேள்வி, ஆறுநூறில் எக்ஸ் சதவிகிதம் என்பது நானூற்றம்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்கான். என்ன கீ பாயிண்ட்டு? அதாவது ஆறுநூறு ரூபாய் உங்ககிட்ட இருக்குது, அதுல எக்ஸ்ன்ற சதவிகிதம் நானூற்றம்பது ரூபாய் அப்படின்னா அந்த எக்ஸோட வேல்யூ கேட்குறான். இப்போ இதை நம்ம வழக்கமாக மாத்துற மாதிரி மாற்றிக்கலாம். எப்படின்னா ஆறுநூறுல நானூற்றி ஐம்பதுன்றது எத்தனை பர்சன்டேஜ், இதான கேள்வி. புரியுதுங்களா? இப்படி சொல்லலாம்ல. அப்போ இது எப்படி எழுதலாம்? அசல் ஆறுநூறு இப்படி எழுதிக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்கான், அதனால அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஈக்குவல் டு நானூற்றி ஐம்பது. கரெக்டுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இந்த லைன் நீங்கள் எழுதிட்டாவே ஆன்சர் கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. இனிமே அடிக்கிற வேலை தான். சரிங்களா? இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற ஆறுநூறு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறை பெருக்கணும். அதனால நான் மேலே நூறை பெருக்கினேன். இப்போ சுருக்கலாமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலுங்க. நெக்ஸ்ட்டு இதை நான் வந்து எந்த வாய்ப்பால் அடிக்கலாம்னா மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறேன், அதான் ஈஸியாக இருக்கும். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டால் மூணு போயிடுச்சு. நாலில் மூணு போயிடுச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போடுங்க. ஐ மூணு பாஞ்சு அப்படின்னு வரும். இந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம், நூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டில் பாதி ஒன்று, நூற்றி ஐம்பதில் பாதி, நூறில் பாதி ஐம்பது, ஐம்ப ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சி, அப்போ எழுபத்தஞ்சு. அவ்வளோதான். ஜஸ்ட் நான் பாதியாக மாற்றிட்டேன். அப்போ ஆன்சர் எழுபத்தஞ்சு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. சுருகிறதுக்கு தான் டைம் ஆகுமே தவிர மற்றபடி ஈஸி. கிட்டத்தட்ட இந்த கிளாஸ் நம்ம முடிச்சுட்டோம். மொத்தம் முப்பது கேள்விங்க. முப்பது கேள்வியும் ஒரே ஃபார்மேட் தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்தது பதினேழாவது கேள்வி. ஒரு மணி நேரத்தில் ரெண்டு நிமிடங்கள் என்பது டேஷ் சதவீதமாகும். எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா ஒரு மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ், இவ்வளோதான் கேள்வி. கரெக்டாக கீ பாயிண்ட் தானே. ஒரு மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷம்ன்றது எத்தனை சதவீதம். இதில் முக்கியமாக நம்ம யூனிட் சேமாக இருக்கணும். இதில் ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டா மணியில், இங்கே ரெண்டு நிமிடம்னு நிமிஷத்தில் கொடுத்துட்டான். ஒன்று ரெண்டுமே மணியாக மாற்றணும், இல்லை ரெண்டுமே நிமிஷமாக மாற்றணும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பெருசு சிந்தா மாற்றுங்க, ஈஸியாக இருக்கும், புள்ளி வச்ச நம்பர் வராது. அப்போ ஒரு மணி நேரத்தை நிமிஷமாக மாற்ற முடியுமான்னா ஈஸியாக மாற்றலாமே. அறுபது நிமிஷன்றது ஒரு மணி நேரம். அப்போ இது எப்படி சொல்லலாம்? அறுபது நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷன்றது எத்தனை சதவீதம்? ஆடே, தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போ இது எப்படி எழுதலாம்? அறுபதை முதல்ல எழுதிக்கிறேன். அறுபதுன்றது அசல், அறுபதுல ரெண்டு நிமிஷன்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்கான். அப்போ அறுபதாக கூட நான் அந்த பர்சன்டேஜை பெருகலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு ரெண்டு. சரிங்களா? ஏன்னா அறுபதுல எத்தனை பர்சன்டேஜ் ரெண்டுன்னு கேட்டிருக்கான். இப்போ தெளிவாக புரியுது அது இருந்தது. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ வேணும், அதாவது பர்சன்டேஜ் தேவை. இந்த அறுபது ஈக்குவல் டு என்ன நடக்கும் போச்சுன்னா வகுத்துல வந்துடும். கரெக்டாக? ஏன்னா பெருக்கல் இருக்குது, அதனால வகுத்தல் வந்துடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறை பெருக்கணும். அப்படிதாங்க சுருங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இதுல பாதி மூணு, அப்போ பத்து வகுத்தல் மூணு தான் ஆன்சர். இப்போ இது இருந்தா ஆப்ஷன்ல இருந்தா டிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு முறை பார்த்துங்க. பட் ஆனால் என்ன பண்ணியிருக்கான், இன்னும் சுருக்கியிருக்கான். சுருக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, ஓர் மூணு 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 ஒன்பது, மீதி எவ்வளோ இருக்குது? பத்துல ஒன்பது போனால் மீதி ஒன்று இருக்குது. மீதி ஒன்று இருக்கிறதுல அந்த ஒன்று இப்படி வச்சுக்கிறேன், கீழே இருக்கிற மூணு அப்படியே இங்கே எழுதிக்கிறேன். முழுசாக அடிச்சிட்டா தான் கீழே இருக்கிற நம்பர் கேன்சல் ஆகும். இந்த மாதிரி அரைகுறையாக அடித்தா அந்த மீதி இருக்கிற நம்பர் கீழே மூணு போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ மூணு ஒன்று பை மூணு தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ தான். அடடடடடா, சூப்பராக புரியுதுங்க. அடுத்த கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்தது உங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லுங்க. ஓகேவா? ஒரு மணி நேரத்தில் முப்பது நிமிடங்கள் என்பது எத்தனை சதவிகிதம்? பார்த்து அடுத்த செகண்டே சொல்லலாம். போட்டிங்களா? சூப்பர்பா. ஆப்ஷன் ஏ ஐம்பது, பி வந்து இருபத்தஞ்சு, சி எழுபத்தஞ்சு, டி நூறு அப்படின்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது இது இன்ட்ரோல பார்த்துட்டோம். நான் சும்மா கொஸ்டின் படிச்சுட்டு போயிடுறேன், நீங்கள் ஒன்றா போட்டு பார்த்துங்க. பத்தொன்பதாவது கேள்வி, ஒரு நாளில் பத்து மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான். அப்போ இந்த ஒரு நாள் அப்படின்றத இங்கே மணின்னு கொடுத்துருக்கான், இங்கே நாள்னு இருக்கு. சரிங்களா? ரெண்டுமே நான் மணியாக கன்வெர்ட் பண்ணிக்க போகிறேன். அப்போ இது பத்து மணி நேரம் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஒரு நாள்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து மணி நேரம்ன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதாங்க. ஸோ அப்போ நம்ம ஃபார்மேட்டில் போட்டால் ஆன்சர் வந்துடும். இன்ட்ரோவில் நத்தியும் போயிட்டாச்சு. அதுக்கு அடுத்ததா இருபதாவது கேள்வி என்னன்னா, சதவீதமாக மாற்றுக ரெண்டு லிட்டரில் இரநூறு மில்லி லிட்டர் அப்படின்னு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இருபத்தோராம் தேதி நடந்த எக்ஸாமில். அதாவது ரெண்டு லிட்டரில் இரநூறுன்றது எத்தனை சதவீதம்? இவ்வளோதானுங்க கேள்வி. இரநூறு மில்லி லிட்டர் இங்கே லிட்டரில் இருக்குது, இங்கே மில்லி லிட்டரில் கே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒன்று எல்லாத்தையும் லிட்டராக மாற்றணும், இல்லைன்னா ரெண்டுத்தையுமே மில்லி லிட்டராக மாற்றணும். சரிங்களா? இது ஈஸி. எப்படின்னா நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறது பெருசு சிந்தா மாற்றிருங்க. அப்போ லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றிடலாம். லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றணும்னா குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரத்தை பெருகுனா இப்போ என்னென்னா ரெண்டு லிட்டர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டா கூட ஆயிரத்தை நீங்கள் பெருகிட்டீங்கன்னா மில்லி அப்படின்னு மாறிடுங்க. ஓகேவா? புரியுதுங்களா? அந்த லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றுறதுக்கு. அப்போ இது எப்படி சொல்லலாம்னா, ரெண்டா கூட ஆயிரத்தை பெருகுனா ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துல இரநூறுன்றது எத்தனை பர்சன்டேஜ், அவ்வளோதான். இந்த கேள்வி எதுக்குன்னா உங்களுக்கு அந்த யூனிட் மாற்ற தெரியுதா அப்படின்றதுக்கு தான். சரிங்களா? ஓகேவா? அப்போ ரெண்டாயிரத்துல எத்தனை சதவிகிதம் இரநூறு மில்லி லிட்டர்? சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கில் இருக்கிற ரெண்டாயிரம் ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டாவே மேலே நூறு பெருக்கணும், அதையும் பெருக்கிட்டேன். இப்போ சுருக்கலாமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சலுங்க. மீதி இங்கே ஒரு ஜீரோ இருக்கு இல்லையா? அப்போ பத்து. அப்போ பத்து சதவிகிதம் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தி சூப்பர்பா. ஸோ இப்போ சொல்கிறேன், கணக்கு ஈஸி, ப்ராக்டிக்ஸ் பண்ணோம். ஏன்னா இப்போ அடிக்கிறதுல கடகடன்னு அடிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்விக்கு வந்துட்டோம். ஒரு கிலோகிராமிற்கு ஐந்து கிராம் சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ கிலோனாவே உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், கிலோனாவே ஆயிரம் கிராமு அப்படின்னு. ஏன்னா இதுல ஒரு கிலோகிராமுக்கு அஞ்சு கிராம் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்கான். அப்போ ரெண்டுமே நான் கிராமில் மாற்றணும், அப்பதான் கணக்கு போட முடியும். ஏன்னா பெருசு சின்னதா மாற்றிட்டேன். அப்போ கிலோ அப்படின்றது என்னன்னா ஆயிரங்க. அப்போ ஒரு கிலோகிராம்னா ஆயிரம் கிராம், ரெண்டு கிலோகிராம்னா ரெண்டாயிரம் கிராம். புரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட்டு ஆயிரத்தை பெருக்குனாவே போதும். ஓகேங்களா? அப்போ இப்போ எப்படி சொல்லலாம், ஒரு கிலோகிராம்ன்றத ஆயிரம் கிராம்ல அஞ்சு கிராம் அப்படின்றது எத்தனை சதவீதம்? இவ்வளோதான் கேள்வி. ஓகேங்களா? புரிஞ்சிச்சா? அப்போ இப்போ எழுதலாம், ரெண்டாயிரம் கிராம்ல எத்தனை பர்சன்டேஜ் அஞ்சு கிராம், அவ்வளோதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த லைன் மறுபடியும் மறுபடியும் பர்ஃபெக்டாக போட்டுருங்க. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை பர்சன்டேஜ். அப்போ பெருக்கல்ல இருக்கிற ரெண்டாயிரம் ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்துட்டாவே மேலே நூறு பெருக்கணும், பெருக்கிட்டேன். இப்போ சுருக்கம் வந்துட்டா ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு, இருங்க இருங்க இருங்க, கரெக்டாக வருதுங்களா? கரெக்டாக தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் வருது. இங்கே என்ன பிரச்சனைனா இங்கே ஓ இது பாருங்க, நான் ரெண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோகிராம் தான், சரிங்களா? ஆனால் நான் ரெண்டு ரெண்டாயிரம் கிலோகிராம்னு போட்டுட்டேன், ரெண்டுன்னு மாற்றி போட்டேன். ஸோ மாற்றி போட்டுங்க. அப்போ இதில் இது நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க, எனக்கு தான் கேட்கலங்க. ஆயிரத்தில் எத்தனை பர்சன்டேஜ் அஞ்சு கிராம், அவ்வளோதான் கேள்வி. கரெக்டா? இப்போ இங்கே பாருங்க, எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இந்த ஆயிரம் வந்து ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறு பெருக்கும். ஏன்னா இங்கே பாருங்க, ஒரு கிலோகிராம் தான் கொடுத்துருக்காங்க, நான் ரெண்டாயிரம் ரெண்டு கிலோகிராம் எடுத்துட்டு தவறா, சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ ஜீரோ கேன்சலு, மீதி அஞ்சு பை பத்து அப்படின்னு வரும். இதை இன்னொரு ஸ்டெப்பு சுருக்கலாம். அதை எப்படி சுருக்கலாம்னா பின்னமாகவும் மாற்றலாம், கலப்பின்ன இது தசம பின்னமாகவும் மாற்றலாம். இப்போ ஆப்ஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்க, தசம பின்னம் தான் கேட்டிருக்காங்க. தசம பின்னம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ இது அஞ்சு இருக்கா, அந்த அஞ்சு இப்படி வச்சுங்க. கீழே எத்தனை ஜீரோ இருக்குது பாருங்க, ஒரே ஜீரோ தான். அந்த ஒரு ஜீரோ வச்சு ஒரு புள்ளி வச்சுங்க. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ போடணும், மூணு ஜீரோ மூணு ஜீரோ போடணும். அது எப்படின்னு நான் இனி வரக்கூடிய கிளாஸ்ல சொல்றேன். இந்த கிளாஸ் பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, அந்த அஞ்சு அப்படியே எழுதிங்க. கீழே ஒரு ஜீரோ இருந்தா அந்த ஒரு ஜீரோ புள்ளின்னு எழுதிங்க. அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு, அவ்வளோதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆட்டாடாடாடாடா, இப்போ ஈஸியாக இருக்குதுப்பா, புரியுதுங்களா? இந்த மாடல் ஆல்ரெடி எடுத்தது தான், சரிங்களா? இருபத்தி ஓராவது கேள்வி வரைக்கும் நடத்தினது தான். அதுக்கு அடுத்ததா இருபத்தி ரெண்டாவது கேள்விங்க. ரூபாய் மூணு லட்சம் மதிப்புள்ள மகிழுந்து ரெண்டு லட்சத்திற்கு விற்றால் அந்த மகிழுந்து விற்ப விலை குறைப்பு சதவீதத்தை காண்க. எயித்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். அதாவது நம்ம கிட்ட ஒரு கார் இருக்குங்க, அவசரம் வேற வழி இல்லையே அப்படின்னு அந்த ஓனர் என்ன பண்றாரு, வித்துறாரு. மூணு லட்சம் ரூபாய் காரை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வித்துறாரு. இப்போ என்ன கேட்குறான்னா, நீங்க விலை குறைச்சிங்கல்ல, இப்போ மூணு லட்சம்ன்றது ரெண்டு லட்ச ரூபாய் மாறி இருக்குன்னா ஒரு லட்ச ரூபாய் குறைஞ்சிருக்கு. அந்த ஒரு லட்சம்ன்றது எத்தனை சதவீதம், இதாங்க கேள்வி. புரியுதா பாருங்க, தெளிவா புரியுதுங்களா? அவன் அப்படி கேட்டிருக்கான் சுத்தி வளைச்சு, சரிங்களா? சரி, இப்போ இது எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டா அதே மெத்தட் தான், எதையும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. மூணு லட்சத்துல ஒரு லட்சம்ன்றது எத்தனை சதவீதம். ஆனா நீங்க இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, சிலர் அந்த ரெண்டு லட்சத்தை கணக்கு எடுத்துட்டீங்கன்னா தப்பாயிடும். ஏன்னா கொஸ்டினை தெளிவா புரிஞ்சுங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறேன், அந்த காரை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன், சரிங்களா? இப்போ அந்த விற்பனை விலையோட சதவீதம் கேட்டா நம்ம ரெண்டு லட்சம் எடுத்துக்கலாம். ஆனா என்ன கேட்கிறேன் பாருங்க, அந்த மகிழுந்து விலை குறைப்பு எவ்வளவு குறைச்சிருக்கான், ஒரு லட்ச ரூபாய் குறைச்சிருக்கான், அதோட சதவீதம் கேட்கறாங்க. அப்ப இது எப்படி கேட்கலாம், எப்படி கீபே கீபேடா மாத்தலாம் அப்படின்னு கேட்டா மூணு லட்சத்துல ஒரு லட்சம்ன்றது எத்தனை சதவீதம், அவ்வளவுதாங்க, முடிஞ்சிடுச்சு. தெளிவா புரியுதுங்களா? எழுதலாமா? ஜீரோ தான் அதிகமா இருக்கும், சரி எழுதுவோம். மூணு லட்சமா ஒன் அஞ்சு ஜீரோ போடணும், சரிங்களா? மூணு லட்சத்துல எத்தனை பர்சன்டேஜ், அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு ஒரு லட்சம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற இங்கே இன்னொரு ஜீரோ வரனால மூணு லட்சம்னா எஸ் கரெக்ட். இந்த பெருக்கல் இருக்கிற மூணு லட்சம் ஈக்குவல் டு என்னென்ன போனால் வகுத்துலா மாறிடும், கரெக்டா? அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துருச்சுன்னா மேலே நூறை பெருக்கணும்னு அப்படி சைடில் பெருக்கிறேன். இப்போ அடிப்போம், அடிக்கும் போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இது பாருங்க, இந்த அஞ்சு ஜீரோக்கும் இந்த அஞ்சு ஜீரோ கேன்சல், மீதி இங்கே ஒரு நூறு இங்கே ஒன்று இருக்குது. அப்போ நூறு தான் மேலே வரும், கீழே மூணுன்னு வரும், அவ்வளோதான். நூறு வகுத்தல் மூணு தான் ஆன்சர். இப்படியே இருந்தால் ஆன்சருங்க. ஆனால் இன்னும் சுருக்கி இருக்காங்க, வாங்க சுருக்குவோம். எப்படின்னா அங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது, பத்துல ஒன்பது போனால் மீதி ஒன்று இருக்குது, அப்படி பக்கத்தில் போடுங்க. இப்போ இது பத்தாயிடுச்சு, இது மும்மூணு ஒன்பது.
மீதி எவ்வளோ இருக்குது? ஒன்று இருக்குது. ஏன்னா மூணு பத்தில் ஒம்பது போனால் மீதி ஒன்று இருக்குது. அந்த ஒன்று இப்படியே எழுதிங்க. அந்த மீதி இருக்கிறதால அதுக்கு கீழே இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை போட்டுங்க. மூணு இருக்குது, அதை போட்டுக்கிட்டேன். அப்போ முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவிகிதம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆடாடா, சரிங்களா? இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸி கணக்கு. சரிங்களா? இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ளஸ் வந்து பார்த்தா புத்தகத்தில் இருக்கிற கொஷின் தான் நடத்திட்டு வரேன். சரிங்களா? அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி ஓமார்க்ஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான். நீங்களே போடுங்க, ஈஸி. ஒரு நகரத்தோட மக்கள் தொகை ஆண்டுக்கு இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரமாக அதிகரிக்கிறது எனில் மக்கள் தொகை அதிகரிப்பு சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டான். என்ன கேட்டிருக்கான்னா, ஒரு ஊர்ல வந்து இரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க. சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போய் பார்த்தா இருபத்தி ஐயாயிரம் ரூபாவா மாறிட்டாங்க. சரிங்களா? அப்ப எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இருபதாயிரம் போன வருஷம் போது இருந்துச்சு, இந்த வருஷம் பார்த்தா இருபத்தையாயிரம் இருக்குது. ஐயாயிரம் பேர் அதிகரிச்சிருக்காங்க. இப்ப இங்க கேள்வியும் அந்த அதிகரிச்சிருக்காங்கல்ல, அது எத்தனை சதவீதம்? அப்போ ஐயாயிரத்துல என்னது சாரி இருபதாயிரத்துல ஐயாயிரம்ன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளவுதான். இங்க பாருங்க, நான் எல்லாமே சொல்லிட்டேன், நீங்க ஸ்டெப்ஸை போட்டு ஆன்சர் சொல்றீங்க. ஆப்ஷன் ஏ ஐம்பது சதவீதம், பி இருபத்தஞ்சு சதவீதம், சி எழுபத்தஞ்சு சதவீதம், டி நூறு சதவீதம். அடுத்ததுங்க, அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி. ஒரு கடைக்காரர் நாற்காலிய முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார் எனில் லாப சதவீதத்தை கண்டறிக. செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஒரு சேர் செய்றவர் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சேர் வாங்கி வச்சிடுறாரு ஆஃபீஸில். அது வந்து கடையில் அது வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. இப்போ லாபம் வந்துருக்கும் கரெக்டா? அப்போ லாபம் வந்துச்சு இல்லை, அது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. எவ்வளோ லாபம் வந்துச்சு? அதாவது முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன், அப்போ அது அசல். அதை முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேன்னா இருபத்தஞ்சு ரூபாய் லாபம். அப்போது முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் ஐம்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபான்றது எத்தனை சதவீதம்? முந்நூற்றி இருபத்தஞ்சில் இருபத்தி அஞ்சு ரூபான்றது எத்தனை சதவீதம்? புரியுதுங்களா? முந்நூற்றி இருபத்தி அஞ்சுல எத்தனை சதவிகிதம்? இருபத்தஞ்சு ரூபாய். அவ்வளோதான். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ முந்நூற்றி இருபத்தஞ்சு கீழே போட்டுறேன். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டாவே மேலே நூறு பெருக்கிறேன், அப்படிதான். இப்போ இதை சுருக்கிறீங்களா? இருபத்தஞ்சி இன்ட்டு நூறு டிவைட் பை முந்நூற்றி இருபத்தஞ்சி. ஸோ நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஆப்ஷன் ஏ ஏழு ஒன்பது பை பதிமூணு. ஒருவேளை உங்களுக்கு வரலனா கமெண்ட் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அடுத்தது பி ஏழு ஒன்று பை பதிமூணு சதவீதம், சி ஏழு எட்டு பை பதிமூணு சதவீதம், டி ஏழு ஒன்பது டிவைட் பை பன்னிரெண்டு சதவீதம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ சுருக்கிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், பட் எல்லாமே ஆன்சர் கரெக்டாக வரும். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது இதுவும் உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் தான். இருபத்தஞ்சாவது கேள்வி. மொத்தமுள்ள இருபது மணிகளில் ஐந்து மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணிகளின் சதவிகிதம். ஒரு பாக்ஸ் இருக்குதுங்க. அந்த பாக்ஸை திறந்து பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு மணி இருக்குது, பெல் அடிக்கிற மணி. அதில் அஞ்சு மணி வந்து சிகப்பு கலரில் இருக்குது. அப்படின்னா அவன் என்ன கேட்குறான் பாருங்க, அந்த சிவப்பு மணியின் சதவீதத்தை காண்க. அப்போ சிவப்பு மணி எவ்வளோ இருக்குது? இங்கே பாருங்க, மொத்தம் இருபது, அதில் அஞ்சு வந்து சிவப்புன்னு சொல்லிட்டான். அப்போ இருபதுல அஞ்சுன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. பாருங்க, எல்லாமே நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஆன்சர் மட்டும் போட்டு பாருங்க. ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், பி பதினஞ்சு சதவீதம், டி இருபத்தஞ்சு சதவீதம், அதுக்கப்புறம் சி வந்து இருபத்தஞ்சு சதவீதம், டி வந்து பத்து சதவீதம். சரிங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ, அடுத்த கிளாஸுக்கு வச்சு அடுத்த சமுக்கு போவோம். அடுத்த கிளாஸ்னே சொல்கிறேன். இருபத்தி ஆறாவது கேள்வி, ஒரு கணக்கெடுப்பில் ஐந்து பேர்ல ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட நிறுவன சோப்பை விரும்பி விரும்புவதாக கூறினார். அதனை சதவிகிதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு சர்வே எடுக்கிறாங்க, ஒரு அஞ்சு சோப் எடுத்துன்ட்டு நீங்க எந்த சோப்பு யூஸ் பண்றீங்க, நீங்க எந்த சோப்பு யூஸ் பண்றீங்க அப்படின்னு வீடு வீடா வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதோட ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதுல என்ன சொல்றான்னா, அஞ்சு பேர்ல ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தா ஒருத்தர் நம்ம சோப்பை விரும்பி சாப்பிட்றாருங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ இது புரியுதா பாருங்க, அஞ்சுல எத்தனை பர்சன்டேஜ் ஒன்று, அவ்வளவுதான். இப்போ நீங்களே போடலாமா? அஞ்சுல எத்தனை சதவீதம் ஒன்று? ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், பி பதினஞ்சு சதவீதம், சி இருபத்தஞ்சு சதவீதம், டி பத்து சதவிகிதம். முடிஞ்சிடுச்சு. அடுத்ததா இருபத்தி ஏழாவது கேள்விக்கு வந்துடலாம். ஒரு அரசு உயர் உயர்நிலை பள்ளியில் சேர்ந்த எழுபத்தி அஞ்சு மாணவர்கள்ல பத்தாம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். அவர்களில் எழுபத்தி ரெண்டு பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனில் தேர் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை கண்ட காணவும் அப்படின்னு செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்கான். ஒரு பேராகிராஃப் இருக்குதுங்க. ஆனால் கீ பாயிண்ட் தெரிஞ்ச ஆன்சர். இதில் ரெண்டு விதமாக கேட்பான். என்னன்னா, ஒரு ஸ்கூல் இருக்குங்க, அதில் எழுபத்தஞ்சு பேர் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க, எக்ஸாம் எழுதிடுறாங்க, ரிசல்ட் விடுறாங்க. அதில் எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ். எழுபத்தி அஞ்சுல எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆயிட்டாங்க. இப்போ பாஸ் ஆனாங்கல்ல, அதோட சதவீதம் கேட்டிருக்கான். என்ன சம்டைம் ஃபெயில் ஆனாங்கல்ல, அதோட சதவீதம் கேட்பான். அவ பாஸ் பண்ணாங்கள, அதாவது எழுபத்தஞ்சுல எழுபத்தி ரெண்டு கழிச்சுன்னா மூணு பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. அந்த மூணு பேர் எத்தனை சதவீதமும் கேட்டிருக்கான், கேட்பான். ஓகேவா? பட் நான் இதில் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யறேன். அப்போ மொத்தம் எழுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்காங்க டென்த்து எழுதுனவங்க, அதில் வந்து எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ். அப்போ இது எப்படி சொல்லலாம்? எழுபத்தி அஞ்சுல எழுபத்தி ரெண்டுன்றது எத்தனை சதவீதம்? அப்படிதான் கரெக்டா? அப்போ இது எழுதலாமா? எழுபத்தி அஞ்சுல எத்தனை சதவிகிதம் எழுபத்தி ரெண்டு?
புரியுதுங்களா? ஓகே, இப்போ அடுத்தது போடுவோம். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை, அதாவது பர்சன்டேஜ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு போனால் வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறு பெருக்கணும், பெருக்கிட்டேன். இப்போ அடிங்க, எதில் அடிக்கலாம்? முதல்ல நான் பாருங்க ஈஸி, மூணாவது பல்லையும் அடிக்கலாம். நான் அஞ்சாவது பல்ல அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எத்தனை அஞ்சு வரும் பாருங்க, பைத்தஞ்சு ஐம்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? இது என்னது? ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபது அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மறுபடியும் அஞ்சாவது பல்ல அடிக்கலாம், மூ அஞ்சு பாஞ்சு, இங்கே நாலு அஞ்சு இருபது அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, மூணு நாள் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அடிக்க முடியும். சரிங்களா? ஆ மூணாள் ஓர் மூணு மூணு. இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு. ஓகேவா? மீதி ஒன்று இருக்குது. ஏழு ஏழில் ஆறு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் வைங்க. நான் மூணு பன்னெண்டு, அப்போது இருபத்தி நாலு. இங்கே இருபத்தி நாலு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலு நாலு முறை போடணும். இருபத்தி நாலும் இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டும் நாற்பத்தெட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பதினாறுனா தொண்ணூத்தாறு. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியானது. இப்போ அடிக்கிறது தான் நேரம். ஒரு பேராகிராஃப் இருந்தாலும் கீ பாயிண்ட் தெரிஞ்சால் போதும். ஜஸ்ட்டு எழுபத்தஞ்சில் எழுபத்தஞ்சு எத்தனை சதவீதம், இதான் கேள்வி. உங்களுக்கு புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்லோவாக தான் சொல்லி விடுவேன், வேகமாக கூட கடற்கடன்னு போல. புரியுதா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்ததா இருபத்தி எட்டாவது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். சரிங்களா? நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குற, நல்லா ஒர்க் அவுட் பண்ணிங்க. ஒரு பய வியாபாரி ரூபாய் இரநூறுக்கு பழங்களை வாங்கி நாற்பதை லாபமாக பெறார். அவரின் லாப சதவீதம் டேஷ் ஆகும். செவன்த்து சாரி எயித்து நியூ புக்கில் இருக்குது. என்ன சொல்றான்னா, ஒரு பழ வியாபாரி இரநூறு ரூபாய்க்கு பழம் வாங்கி அதை விற்கிறார். எவ்வளோ விற்கிறாருலாம் சொல்ல, நாற்பது ரூபா லாபம் வர மாதிரி விற்கிறாரு. அப்போ இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பார் அப்படி தானே சொன்னோம். ஆமாம், அப்போ இரநூறுபாய்க்கு வாங்கி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ நமக்கு எவ்வளோ லாபம் வருது? நாற்பது ரூபா லாபம் வருது. அந்த நாற்பது ரூபாய் லாபம் வருது இல்லை, அதோட சதவீதம் தான் கேட்டுருக்காங்க. சரிங்களா? விற்பனை விலையோட சதவீதம் கேட்கல, லாபம் எவ்வளோ? நாற்பது ரூபா, அதோட சதவீதம் கேட்குறாங்க. அப்போ இதை கீ பாயிண்ட் எடுங்க, இரநூறுல எத்தனை சதவீதம்? நாற்பது ரூபாய். கரெக்டா? அவ்வளோதான். இதை போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், பி இருபத்தி ரெண்டு சதவீதம், சி வந்து இருபத்தஞ்சு சதவீதம், டி வந்து பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம். மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. ஒரு நகரத்தின் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் அஞ்சு லட்சத்துல இருந்து எட்டு லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவிகிதம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இப்ப என்ன சொல்றான்னா, ஒரு நகரத்தில் அஞ்சு வருஷத்துல இப்போ இப்போ போகிற இப்போ போனால் அஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்களா இருந்தாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போகிறேன், அது எட்டு லட்சமாக அதிகரிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? முன்ன போகும்போது அஞ்சு லட்சம் பேர் படிச்சிருந்தாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் செக் பண்ணா எட்டு லட்சமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ மூணு லட்சம் பேர் அதிகரிச்சிருக்காங்க. அவ்வளோதான். கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ இதுக்கு நான் உங்களுக்கு இதுவும் ஹோம்ஒர்க் தான். அஞ்சு லட்சத்தில் மூணு லட்சம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? இந்த கணக்கு நான் ஆல்ரெடி நடத்திட்டேன். இந்த மாடல் இப்போ போடுறேன், சரிங்களா? போட்டு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ அறுபது சதவீதம், பி நாற்பது சதவீதம், சி ஐம்பது சதவீதம். என்ன சொல்கிறான்? அஞ்சு லட்சத்தில் மூணு லட்சம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? சரிங்களா? ஓகே, அடுத்தது ஃபைனல் கேள்வி, முப்பதாவது கேள்வி. மழை காலங்களின் போது விற்பனையை அதிகரிக்க கடைக்காரர் ஒருவர் ஒரு ஒரு மழைச்சட்டை, ரெயின் கோட்டு, மழைச்சட்டையின் விலை ஆயிரத்தி அறுபதில் இருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று ஆக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதத்தை காண்க. நல்லா புரிஞ்சுக்க, ஈஸி. என்னன்னா மழை காலம் நிறைய பேர் ரெயின் கோட் வாங்குவாங்க. அதை சேல்ஸ் அதிகப்படுத்தணுன்றதுக்காக அந்த ரெயின் கோட்டோட விலை நூ ஆயிரத்தி ஆயிரத்தி அறுபது ரூபாய். இதை இவர் வந்து தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கிறாரு தள்ளுபடி. சரிங்களா? இப்போ எவ்வளோ குறைச்சிருக்காங்க? ஆயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்றதை தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு, அதாவது ஆயிரத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்குனத தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ கழிச்சா எவ்வளோ வரும்? கரெக்டாக போடுங்க, நூற்றி ஐம்பத்தொம்போது. இது பாருங்க, ஆயிரத்தி அறுபது, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி ஒன்று கழிக்கணும். ஏன் கழிக்கணும்னு பார்த்தா அப்படி கழிச்சா தான் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு தெரியும் அமௌண்ட். சரிங்களா? அப்போது ஆயிரத்தி அறுபதுல தொள்ளாயிரத்தி ஒன்று போச்சுன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது. கரெக்டா? அவ்வளோதான். இப்போ பாருங்க, நம்ம கீ பாயிண்ட் கிடச்சிருச்சு. இப்போ என்ன கேள்வின்னா நல்லா கவனிங்க, ஆயிரத்தி அறுபதுல எத்தனை சதவிகிதம் நூற்றி ஐம்பத்தொம்போது? கரெக்டா? இதென்ன கீ பாயிண்ட். ஆயிரத்தி அறுபதுல எத்தனை சதவீதம் நூற்றி ஐம்பத்தொம்போது. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஆயிரத்தி அறுபது அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் எத்தனை கேட்குறான்? நூற்றி ஐம்பத்தொம்போது. அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற ஆயிரத்தி அறுபது ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜை கீழே வந்துட்டா மேலே நூறு நூறு. இது ரொம்ப ஈஸி, நீங்கள் அடித்து பாருங்களேன், டக்கு டக்குன்னு வரும். இதுவும் நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன், நீங்களே அடிச்சுட்டு ஆன்சர் சொல்லுங்கள். ஆப்ஷன் ஏ வந்து பத்து சதவீதம், பி இருபத்தஞ்சி சதவீதம், சி வந்து முப்பது சதவீதம், டி பதினஞ்சு சதவீதம். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த கிளாஸ் ஓவராலாக டைப் ஒன்று வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு இல்லை இன்றைக்கோ அடுத்த கிளாஸில் டைப் டூவை பார்க்கலாம். Bye brother and sister.